ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இந்தியாவை நாங்கள் நேச நாடுகள் அப்படின்ற பட்டியலேருந்து நீக்கிறோன்னு சுவிட்சர்லாந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், நாம் அங்கே ஏற்றுமதி பண்ணுறதுல நமக்கு சிரமம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏற்றுமதியை விட இறக்குமதி சம்மந்தமாக தான் நிறைய கேள்வி வந்தது. அது ஏன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த டேட்டா வந்து எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, நம்ம ஏற்றுமதியை விட இறக்குமதி தான் சுவிட்சர்லாந்துலேருந்து அதிகம் பண்ணுறோம். அங்கேருந்து கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்திங்கன்னா பதினேழு பில்லியன் டாலர் இறக்குமதி பண்ணியிருக்கோம். ஏற்றுமதி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு one point two billion dollar அளவுக்கு தான் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஏற்றுமதி, அதிகமான இறக்குமதி. ஸோ இப்போ இந்த பிரச்சனைக்கு வருவோம். இந்த நேச நாடுகள் பட்டியலேருந்து நீக்கிறதுனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு கம்பெனி இந்தியாவில் இருக்குது. அதே கம்பெனி சுவிட்சர்லாந்தில் ஒரு நிறுவனத்தில் முதலீடு பண்ணாலோ அல்லது சுவிட்சர்லாந்தில் ஒரு நிறுவனம் ஆரம்பித்து அங்கே தொழில் பண்ணாலோ அங்கே வரக்கூடிய டிவிடெண்ட் அல்லது ப்ராஃபிட்டில் வந்து அஞ்சு சதவீதம் இது வரைக்கும் டேக்ஸ் கட்டிகிட்டு இருந்தோம். இந்த நேச நாடுகள் பட்டியலிருந்து இந்தியாவை நீக்கிறதுக்கப்புறம் இந்த டேக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்றது பத்து பர்சன்டேஜாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு இந்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. நாம் ஏற்கனவே நம்ம ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு நாலு நாடுகளோட ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கோம். அந்த ஒப்பந்தம் வந்து இஎஃப்டிஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாடுகள், ஐஸ்லாந்து, லிஸ்டன்ஸ்டைன், நார்வே, சுவிட்சர்லாந்து, இந்த நாலு நாடுகள் வந்து இருக்குது. ஸோ இந்த நாலு நாடுகளோட நாம் அந்த ஒப்பந்தத்தின்படி மேற்கொள்ளக்கூடிய வர்த்தகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இது கூட்டமைப்பாக மேற்கொண்ட ஒப்பந்தம். ஆனால் சுவிட்சர்லாந்து வெளியிட்டிருக்குது அப்படின்றது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணுது. ஓகே, இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நாம் புரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு இயற்கை ரசாயனம், முத்து, ரத்தனம், அதுக்கடுத்து நகைகள், துணி, சாயம், தோல் பொருட்கள், பருத்தி, பிளாஸ்டிக், காஃபி, இந்த மாதிரி பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்றுமதி பண்ணுறது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி குறைவு தான் இறக்குமதியை கம்பேர் பண்ணும்போது. இறக்குமதி அப்படின்னு சொல்லி பார்த்தா தங்கம், வெள்ளி, ரசாயனம், மருந்து பொருட்கள், இயந்திரங்கள், போக்குவரத்து சாதனங்கள், கை கடிகாரங்கள், இதெல்லாம் வந்து அங்கேருந்து அதிகமாக இறக்குமதி ஆகிட்டு இருக்குது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் அவங்க இந்தியாவில் நிறைய கம்பெனிஸ் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபத்தி மூணு கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து ரொம்ப குறைவு, நூறுக்கும் குறைவு தான். மொத்தமே வந்து ஐயாயிரம் பேர் தான் அதில் வேலை பார்க்குறாங்க இந்தியாவிலேருந்து போனவங்க. ஸோ அதனால் பார்க்கும்போது சுவிட்சர்லாந்து தான் வந்து பெரிய அளவில் இந்த நேச நாடுகள் பட்டியலிருந்து நீக்கத்தினால பாதிக்கப்படும். ஏன்னா சுவிட்சர்லாந்து தான் வந்து இந்தியாவில் அதிகமாக முதலீடு பண்ணியிருக்கு. சுவிட்சர்லாந்து தான் இந்தியாவுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுது. நாம் ஏற்றுமதி பண்ணுறது ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது இதனால் இந்தியாவுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. குறிப்பாக பலரும் கேட்ட மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் பாதிப்பு ஏற்படாது. அந்த இஎஃப்டிஏ ஒப்பந்தத்தின்படி நாம் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம் சுவிட்சர்லாந்துக்கும், ஐஸ்லாந்துக்கும், லிஸ்டன்ஸ்டைன், நார்வே, நாலு நாலு நாடுகளுக்கும். ஸோ அந்த ஒப்பந்தத்தின்படி ஏற்றுமதி பண்ணும்போது அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதாவது இம்போர்ட் டியூட்டி ஹைக்கோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.